எல்லாருக்கும் வணக்கமா. இந்த பதிவில் இந்த ஐந்து பொருட்கள் உங்கள் வீட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்கம்மா, நிச்சயமாக உடனே தூக்கி வெளியே போட்டுருங்க. ஒருவேளை அந்த பொருள் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோமா, தீராத பண கஷ்டம் மட்டும்தான் வந்துட்டே இருக்குமாமா. வாஸ்து சாஸ்திரப்படி நம்முடைய இந்து சாஸ்திர முறைகளில் சில குறிப்பிட்ட பொருளாக வீட்டில் வச்சிருக்கவே கூடாதுமா. அது மாதிரி வச்சிருந்தோம் அப்படின்றப்போ வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் வருமா, பிரச்சனை வருமா, பல விதமான கஷ்டங்கள் வருமா, நோய்கள் வருமா, வீண் விரயங்கள் வருமா, நம்ம வீட்டில் ஏதாச்சும் நல்ல விஷயம் செய்ய போகிறோம் அப்படின்றப்ப தடைகள்லாம் ஏற்படுமாமா. அப்படி முக்கியமாக அந்த எதிர்மறை ஆற்றல் நம்ம வீடு ஃபுல்லாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்கம்மா, நம்ம வீட்டில் சாமி நுழையவே நுழையாதான். அப்படிப்பட்ட நம்ம இயல்பாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சில பொருளாக இருக்குதுமா. அந்த பொருள் என்னன்றது இந்த பதிவில் சொல்கிறேன். இந்த பதிவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே அந்த பொருள் ஏதாச்சும் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, தூக்கி வெளியே போட்டுருங்க. உங்கள் நலத்துக்காக தான் சொல்கிறேன், சரிங்களா? சில வீட்டில் வந்துமா எவ்வளோதான் கஷ்டப்பட்டு பணம் உழைச்சாலும் பணம் சேரவே சேராது. எவ்வளோ பணம் வந்தாலும் பத்தவும் பத்தாது. ஒரு பத்தாயிரம் ரூபாய் வருதுன்றப்போ அதுக்கு மேலே இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவு வந்துட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் இந்த பொருள் மட்டும்தாம்மா. சரி, எத்தனையோ பூஜை செஞ்சுருப்பீங்க, எத்தனையோ பரிகாரம் செஞ்சுருப்பீங்க, எவ்வளோ கோயில் ப போயிருப்பீங்க, உங்க கஷ்டமே தெரில, ஒரு மாதிரி குழப்பமா இருப்பீங்க இல்லையாம்மா? அப்போது இந்த பொருள் தாம்மா காரணம். இப்போது உங்கள் வீட்டில் உடஞ்ச முகம் பார்க்குற கண்ணாடி இருக்குது, உடஞ்ச சாமி சிலைங்க இருக்குது, உடைந்த விளக்கு இருக்குன்றப்போ அது வீட்டில் இருக்கவே கூடாதுமா. அது போல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, வீட்டில் தரித்திரம் மட்டும்தான் வரும். உடஞ்ச கண்ணாடி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, வெளியே போகிற கெட்ட சக்தியை கூட தனக்குள்ள அது ஈர்த்து வச்சுக்குமாமா. அதனால வச்சுக்கவே கூடாது. அது மாதிரி அந்த கண்ணாடி ஒரு சில பேருக்கு அந்த பாதரசம்லாம் போயிட்டு இருக்கும், நம்ம மூஞ்சி சரியாக தெரியாது, ஒரு மாதிரி மழுங்கமாக இருக்குமா. அந்த மாதிரி ஃபோ கண்ணாடி நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா அது கூட துர்சக்தி அதுக்குள்ளே இழுத்து வச்சுக்குமா. அதனால இது மாதிரி இருந்துச்சுன்னா வீட்டில் தரித்திரம் தான் வந்துக்கிட்டே இருக்குமாமா. அதனால இதனால இது மாதிரி இந்த மாதிரி பாரம்பரிய பாரம்பரிய ஒரு ஒரு வழ விளக்கு வச்சுருக்கீங்க, அந்த விளக்கு உடஞ்சி போச்சுன்னா கூட அந்த விளக்குல விளக்கேற்றவே கூடாதுமா. நீங்கள் விளக்கேற்றின ஒரு பலனே உங்களுக்கு கிடைக்காம போயிடும். அதனால இப்போ நான் சொன்ன பொருள் ஏதாச்சும் ஒன்று இருந்தால் கூட எடுத்து வெளியே ஒரு ஓரமாக வச்சுருங்கம்மா. ரெண்டாவது முக்கியமான பொருள்மா, கண்டிப்பாக நம்ம வீட்டில் ஓடாத ஏதாச்சும் ஒரு பொருள் இருக்கும். ஓடாத மிக்சி, ஓடாத கடிகாரம், ஓடாத தையல் மிஷின், இது ஏதாச்சும் ஒன்று எங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்கன்னா முக்கியமாக பயன்படுத்தாத பழைய சைக்கிள், இது மாதிரி கண்டிப்பாக வீட்டில் இருக்கவே கூடாதுமா. இதில் வீட்டில் இருந்தால் உடனே அதை வந்து வீட்டை விட்டு அப்புறப்படுத்திடுங்க. இல்லைன்னா இந்த வீ இந்த வீட்டோட இயக்கத்தை அது நிறுத்திடும். உங்கள் வீட்டில் பண வரவெல்லாம் தடைப்படும், உங்கள் வீட்டில் எதிர்மறை சக்திகள் அதிகமாகுமா. இதை போட்டு காசு வாங்கிக்கோங்க, புதுசு வேணா அப்புறம் நம்ம வாங்கிக்கலாம். இந்த பொருளை நம்ம வீட்டில் இருக்கவே கூடாது. தரித்திரத்தை கெட்ட கெட்ட விஷயங்கள் நம்ம வீட்டில் ஒன்று ஒன்றா செய்யுமா. அடுத்து இப்போது நம்ம வந்து நிறைய பீரோ ஃபுல்லாக அழகான துணிகள் வச்சுருப்போம். ஆனால் டெய்லியும் போடுற துணி வந்து ஒரு கிழி கிழிஞ்ச துணியாக இருக்கும், இல்லை ஓட்டை விழுந்த துணியாக இருக்கும், சாயம் போன துணியாக இருக்கும். இல்லைன்னா ஒரு சிலர் வந்து ஒரு அஞ்சு புடவை வச்சுருப்பாங்க, அதையுமே டெய்லியுமே கட்டுவாங்க. இது மாதிரி இந்த கிழிந்த துணிகள், அந்த சாயம் போன துணிகள், இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தவே கூடாதுமா. அது வீட்டில் இருக்கவே கூடாது. அது வீட்டில் இருந்துச்சுன்னா தரித்திரத்தை தான் உண்டு பண்ணும், அது எதிர்மறை ஆற்றல் தான் உண்டு பண்ணும். அதனால் தயவு செஞ்சு உங்கள் வீட்டில் தீராத வறுமையில வரும். இந்த கிழிந்த துணிகள், இந்த கிழிந்த மேட்டு, இது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு பயன்படுத்தவே பண்ணாத. வீட்டை தொடர்ந்து பண கஷ்டம் வந்துன்னே இருக்குமா, உடனே தூக்கி தூர போட்டுருங்க.
அதே மாதிரி நம்ம வீட்டில் சுவாமி படங்கள் எப்பவுமே பளிச்சுன்னு இருக்கணும். சில வீடுங்களில் சாமி முகமே தெரியாத மாதிரி நொந்து போன ஃபோட்டோலாம் இருக்கும், உடைந்த சாமி சிலைகள்லாம் இருக்கும். இதெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எப்படிம்மா சாமி வந்து குடியேறும்? நீங்கள் போயிட்டு ஒரு உடஞ்ச கட்டில் மேலே படுத்துன்னு தூங்குவீங்களா? அதே மாதிரி தான் உடஞ்சு போன ஃபோட்டோ இருந்தால் சாமி எதில் வந்து அப்படி இதில் அதில் எப்படி வந்து குடியேறுவாங்க? அதெல்லாம் இருக்கவே கூடாதுமா. அதில் வீட்டில் வந்து எதிர்மறை எண்ணங்களை தான் உருவ உருவாக்கும். அதே மாதிரி உடஞ்சி போன பூட்டு, உடஞ்சி போன பீரோ, அப்புறம் கைப்பிடி உடைந்த பீரோ, இது மாதிரிலாம் வீட்டில் இருக்கவே கூடாதுமா. இது செல்வ வளத்தை பாதிக்கும். உங்கள் அந்த மாதிரி ஒரு உங்கள் வீட்டில் ஒரு வேளை கட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த கட்டில் அப்படியே லெப லெபன்னு ஆடினே இருக்குது, ஏன்னா உடஞ்சி போயிருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த கட்டில் அது மாதிரி ஆடுறப்போ அந்த வீட்டே வந்து ஆட்டம் கண்டு போயிடுமாங்க. இது மாதிரிலாம் இருக்குன்றப்போ கெட்ட கெட்ட கனவுகள் வரும், கட்டில் சரியில்லைன்னா நிம்மதி இல்லாத ஒரு தன்மை ஆகிடும், நோய் வரும். அதே மாதிரி சமையலுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லைம்மா, பாத்திரம், சாதம் வடிக்கிற குண்டா, குழம்பு வைக்கிற குண்டாலாம் அந்த நொழி நொலிஞ்சு போயிருக்கு, உடஞ்சி போயிருக்கு, வாய் வெடிச்சு போயிருக்கு, இது மாதிரிலாம் அந்த பாத்திரத்தில் இருந்ததுன்னா அதை பயன்படுத்தவே கூடாதுமா. தயவு செஞ்சு அது வீட்டில் பிரச்சனையை தான் உண்டு பண்ணும். அது மாதிரி சுவர்கள், நம்ம வீட்டில் சுவர்கள்லாம் இருக்கும் இல்லாமா, அதில் வீரல் கீரல்லாம் இருந்தால் அதை டக்குன்னு சரி பண்ணிடணும். நம்ம வீடு தான் நம்ம வீட்டோட குல நம்ம குலதெய்வங்கள், நம்முடைய முன்னோர்கள் எல்லாருமே நம்ம வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க. அந்த வீடு நல்லா இல்லைன்றப்போ எப்படியுமே நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். அதனால தயவு செஞ்சு அந்த மாதிரி எதனா வீட்டில் எதனாச்சும் இருக்குன்றப்போ அது உடனே ஒரு சிமெண்ட் வச்சு கொஞ்சமாக பூசி விட்ருங்க. ரொம்ப ஒரு ஆள் வர வச்சு பத்தாயிரம் செலவு பண்ணி பண்ணல, ஒரு சிமெண்ட் மூட்டை ஒரு சின்னதாக ஒரு வாங்கியாந்தீங்களா ஒரு கிலோ அழகாக நீங்கள் லைட்டாக பூசி விட்டுட்டு, இப்போலாம் ஆன்லைன் நிறைய ஸ்டிக்கர்லாம் விற்கிறாங்கம்மா, வீடு ஃபுல்லாக அழகாக வாங்கி ஒட்டி விடுங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். அதே மாதிரிம்மா இப்போ நான் சொன்னது ரொம்ப எளிமையான விஷயங்கள் தான்மா. வீட்டோட நிலைவாசல் கதவு இருக்குல்லாமா, அந்த நிலைவாசல் கதவு ஆடுது அப்படின்றப்போ அது மாதிரி வீட்டில் இருக்கவே கூடாதுமா. நிலைவாசல் கதவு ஆடிடுச்சுன்னா உங்கள் வீட்டோட தலை வீட்டில் யாருமா, அவங்க இல்லைன்னா அந்த வீட்டில் வேலை வேறு வேலையே செய்ய முடியாது. அது மாதிரி ஆளுக்கு வந்து ஆட்டம் கண்டு போயிடுவாங்க. அதனால நிலைவாசல் கதவு ஆடுறதோ, தாப்பால் ஆடுறதோ, உடஞ்சி போயிருக்கிறதோ அதெல்லாம் இருக்கவே கூடாதுமா. அதெல்லாம் பிரச்சனை மேலே பிரச்சனை. அது வந்து நீங்கள் பயமுறுத்துறதுக்காக கிடையாதுமா. ஒரு வீடுனா இப்படி தான் இருக்கணும்னு இருக்கும்ல, அதனால இந்த ஒரு வீடுனா இப்படி தான் இருக்கணும், இந்த பொருளாக இருக்கணும், இந்த பொருளாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்குமா சாஸ்திரத்தில். அதே மாதிரி நம்ம வீட்டில் அந்த காலத்துலேருந்தே நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க இப்படி தான் உட்காரணும், இப்படி தான் பண்ணணும், இதெல்லாம் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அது எல்லாத்துக்குமே பின்னாடி நிறைய காரணங்கள் இருக்குமா. இப்போ காலம் வந்துச்சு, நம்ம எல்லாம் பெரியவங்களாயிட்டோம், நம்ம எல்லாம் இப்போ நிறைய ட்ரெண்ட் ஆகிட்டோம், மாறிட்டோம், அதெல்லாம் செய்யறதே கிடையாது. அதெல்லாம் அதெல்லாம் பயந்து செஞ்சப்போ குடும்பங்கள் நல்லா இருந்துச்சுமா. இப்போ நிறைய பேர் அதை கவனிக்கிறது இல்லை, விளக்குங்க சரியாக வீட்டில் ஏற்றுறது இல்லை, எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக பண்ணுறதில்ல. அதை நீங்கள் பண்ணி பாருங்கம்மா. அதனால தான் மன அழுத்தம் அதிகமாயிருது, எது மேலேயும் ஒரு பிடிப்பு இல்லாமல், எது மேலேயும் ஒரு நம்பிக்கை இல்லாமல். இப்போ ஒரு சாமி ஒரு சாஸ்திரம் நம்புனீங்கன்னா அது மேலே ஒரு பிடிப்பு இருக்கும், ஒரு நம்பிக்கை இருக்கும். ஏதாச்சும் ஒரு கஷ்டமான அழுத்தம்லாம் வரப்போ அதை நம்மளுக்கு கை கொடுக்கும், அந்த டிப்ரெஷன்லாம் நம்மளுக்கு குறையும். இது மாதிரிலாம் ஒரு விஷயங்கள் நிறைய நடக்குமா. இப்போ அந்த காலத்தில் ஒரு வீட்டில் ஒரு பொண்ணு பெரிய பிரச்சனைனா எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க, எல்லா சாமானும் எடுத்து போட்டு தேய்ப்பாங்க. எங்கள் அம்மாவுக்கு ஏன்னா அதில் வந்து ஒரு மன அழுத்தம் குறையுமா. ஆனால் இப்போ இருக்கிறவங்க என்ன பண்ணுறோம், அதில் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிறதே கிடையாது. அதனால சின்ன சின்ன விஷயங்கள் தான் வாழ்க்கையில் பெரிய பெரிய மாறுதல் உண்டு பண்ணும். இப்போ நான் சொன்ன பொருள் ஏதாச்சும் ஒன்று உங்கள் வீட்டில் இருந்தால் கூட உடனே தூக்கி வெளியே போட்டுருங்கம்மா. இப்போ முதன்முறை நீங்கள் சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.